Hi everyone, good morning. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, RANK அப்படிங்கிற விண்டோ ஃபங்க்ஷனை பற்றி பார்க்க போகிறோம். இந்த RANK function எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறது ஒரு ப்ரீவியஸ் வீடியோவில் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பேன், சரிங்களா? இல்லைனாலும் பரவாயில்ல, இங்கே நான் மறுபடியும் ஓகே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். செலக்ட் ஸ்டார் ஃப்ரம் சேல்ஸ் அப்படிங்கிற டேபிள் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? இதோட டேட்டாவை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ரேங்கை யூஸ் பண்ண போகிறேன். ஓவர் நம்ம எப்போதும் சொன்ன மாதிரி விண்டோஸ் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணால் ஓவர் கிளாஸ் யூஸ் பண்ணணும். ஆர்டர் பை அமௌண்ட்டு இந்த ஓட்டம் என்ன பண்ணால் டிசைனிங் ஆர்டரில் கொடுக்குறோம், சரிங்களா? ஸோ இப்போ இதோட இதை பார்ப்போம். RANK அப்படின்னு கொடுத்துக்கலாம், RANK. ஸோ இப்போ இதை ரன் பண்ணுறேன். இதில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முன்னாடி பார்த்ததுக்கும் இதுக்கும் என்ன சொல்கிறது பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, ஆக்சுவலாக இருக்குது. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி என்ன பார்த்தோம், நம்பர் எதுவுமே ஸ்கிப் ஆகலைன்னு நம்ம பார்த்தோம். அதாவது ரோ நம்பர் பார்க்கும்போது கண்டினியூஸ் நம்பர் வருதுன்னு பார்த்தோம். ரேங்க்குக்கு என்ன சொல்லியிருந்தோம், சேம் இது வந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும், அந்த அமௌண்ட்டில் சேமாக ஒன்று வந்துச்சு அப்படின்னா அந்த ரெண்டுக்கும் ஒரே நம்பர் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் நம்பரை ஸ்கிப் பண்ணிடும். இப்போ எங்கெங்கெல்லாம் அந்த அமௌண்ட்டு நம்ம டிசைனிங் அமௌண்ட்டு டிசைனிங் ஆர்டரில் கொடுத்துருக்கோம், சரியா? ஸோ ஹையஸ்ட் அமௌண்ட் வந்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு. இதில் சேமாக இருக்கிற மாதிரி எங்கேயும் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று ரெண்டாயிரம் இருக்குது. ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா இந்த டூ தௌசண்ட் இருக்கிறதுல மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் யூனிக்கான அமௌண்ட்டாக இருக்குது. ஸோ ஒன்று ரெண்டு மூணுன்னு கர கண்டினியூஸாக வந்துருச்சு. இந்த ஃபிஃப்த்துக்கு வரும்போது சிக்ஸ்த்துக்கும் அது வந்து என்ன இருக்குதுன்னா டூ தௌசண்ட் இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து ஃபிஃப்த்தை டூ டைம் அசைன் பண்ணிட்டு சிக்ஸ்த்தை ஸ்கிப் பண்ணிடுது. அப்புறம் செவன்த் பிளேஸில் இருக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா செவனுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் எயித்து கொடுக்காம அதே நம்பர் ரெப்ளிகேனா டூப்ளிகேட்டாக அது ஜென்ரேட் பண்ணுது இந்த RANK. அப்புறம் எயிட்டு மிஸ் ஆயிருது, ஒம்பது கொடுக்குது. இங்கே ஒம்போதுக்கு அப்புறம் என்ன ஆகுது, ஒம்பது வர வேண்டிய இடத்துலையும் ஒரு எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக டூ ரோஸ் வந்து சேம் நம்பர்ல இருக்கிறதுனால பத்து பதினொன்னு வந்து அந்த மூணுக்கு ஒம்போதுங்கிற நம்பர் கொடுத்துட்டு பத்தையும் பதினொன்று ஸ்கிப் பண்ணிட்டு அதுக்கடுத்த நம்பர் பன்னெண்டு ஜென்ரேட் ஆகுது, சரிங்களா? சரி, இப்போ இதோட உங்களுக்கு ரோ நம்பரையும் கம்பேர் பண்றேன். இதே இது மாதிரி தான் இருக்கும், பட் ஆனால் அது வந்து எந்த இதுவுமே ஸ்கிப் பண்ணாது. It always give continuous number, சரிங்களா? ஸோ இதை ஜஸ்ட் அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. இதை பண்ணிட்டு ஆர்என்னு கொடுத்து இது ஒரு அலையஸ் நேம் கொடுத்து ஓகே பண்ணுங்க. இப்போ இதை ரன் பண்ணுங்க. இப்போ ரெண்டுக்கும் உள்ள கம்பேரிசனை செக் பண்ணுங்க. இப்போ இந்த ஆர்என் வந்து என்ன பண்ணுதுன்னா உங்களுக்கு ரோ நம்பர் கண்டினியூஸ் நம்பர் தான் கொடுக்கும். அது டூப்ளிகேட்டாக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அது எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் கொடுக்கறத ஆர்டர் பேஸ் பண்ணி அது என்ன ஆகும் அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணுங்கிற நம்பர் ஜென்ரேட் பண்ணி கொடுத்துரும். பட் ஆனால் rank number rank rank function என்ன பண்ணுது, எப்பெல்லாம் அது சேமாக இருக்குதோ அப்பெல்லாம் என்ன பண்ணுது, நெக்ஸ்ட் நம்பர் ஸ்கிப் பண்ணிடுது. இந்த ஆறை ஸ்கிப் பண்ணி இங்கே அஞ்சுன்னு வந்துருச்சா, ஆனால் அடுத்து ஏழுக்கு வந்து அது கரெக்டான பொசிஷனில் கொடுத்துரும், சரிங்களா? அப்போ நீங்கள் இதில் ஆறாவது பொசிஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னா இங்கே ஆறுங்கிற நம்பர் ரேங்கை பேஸ் பண்ணி எதுவுமே இல்லை. பட் ஆனால் ரோ நம்பரில் நீங்கள் நம்பர் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா அது வந்துடும்.
இது ஒவ்வொன்றையும் யூஸ் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில சினாரியோஸ் இடம்லாம் இருக்குது. அதை நான் எப்போ அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். சரிங்களா? இப்போ இதோட டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? எப்பெல்லாம் டூப்ளிகேட் வருதோ அப்பெல்லாம் என்ன ஆகும்னா நெக்ஸ்ட் நம்பர் ஸ்கிப் ஆகிட்டு அதுக்கு அடுத்த நம்பரை இஷ்யூ பண்ணிடும். இதுதான் ரேங்க். சரிங்களா? Okay, we will meet in another video. Thank you all. Bye.